திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, june மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா வீடியோவோட கடைசியில் ஒரு ராசிக்கு எந்தெந்த நாள் பண வரவு வரும், அந்த ராசியினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன, எத்தனை, எப்பொழுது வீடு கட்டலாம், எப்பொழுது குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், அதே போல் எப்போ குரு வழிபாடு செய்யலாம், பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாட்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு டேட்டாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும் அப்படிங்கிறத நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். இது உங்களுக்கு 60 முதல் 70% நிச்சயமாக கண்டிப்பாக இந்த தேதிகளில் நான் சொன்ன பலன்கள் நிச்சயமாக நடக்கும். நம்ம மீன ராசிக்குண்டான june மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி உங்கள் ராசி 1, 10 குடையவர் நான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார், ராகுவோட சேர்ந்திருக்கார். அப்போது ராசி அதிபதி 2ஆம் வீட்டில் இருந்தால் பண வரவு உண்டு, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் கேட்ட இடத்துல பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே இருந்தாலும் 2ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது எல்லாமே பிரம்மாண்டமாக காட்டி எதுவுமே இல்லைன்னு பண்ணிடுவார். அப்போ இதுலேயுமே நீங்கள் கொடுக்கல் வாங்கல், பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அவரே 10ஆம் அதிபதியாக 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார், தொழில் நிலையில் நல்ல லாபத்தை கொடுப்பார், பண வரவு எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதனுடைய குரு பெயர்ச்சியினுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். அது வருட பலன் அப்படிங்கிறனால தனியாக பலன் இருக்குது, அதை போய் பார்த்து பயன்பெறலாம். அதே போல் பார்த்துட்டு உங்களுடைய 2 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் போய் நீசமாகிறார். அப்போது 2 கூடையவர் நீசமானால் எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாயிருது, விரயமாயிருது. அப்போ அவரே 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அப்பாவுக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது, குடும்பத்துக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ PhD degree எல்லாமே 9ஆம் இடம் தான், அதற்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏதாவது தேவைகள் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் பணம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவுங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் அங்கே இருக்கிற வரைக்கும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 9ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதியும் ஆனாலும் கூட ஒரு சில விஷயங்களை நீசமாகும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தையில் இருக்க வேண்டும். அப்பா சொத்துக்கள் மூலமாக இருந்தாலும் சரி, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்தினீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லுது இல்லையா? அப்போ கொஞ்சம் வெற்றி வாய்ப்புகளுக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்படும் பொழுது நிச்சயமாக நடக்கும்.
அடுத்து உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அதே 5ஆம் இடத்துலயே இருக்கார். அப்போ 3 கூட ஒரு 5ஆம் வீட்டில் இருந்தால் முயற்சிகள் கைகூடும், காரிய ஜெயங்கள் உண்டு, குழந்தைகளுடைய கலைக்காக செலவு செய்ய வேண்டியது, குழந்தைகள் மூலமாக பெயர் புகழ் கிடைப்பது, அவர்கள் மூலமாக ஒரு சந்தோஷங்கள் கிடைப்பது, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அவரே 8ஆம் அதிபதியாக 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டங்கள் விலகும், நோய் தொற்று விலகும், கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்களும் பெருக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ இருக்கக்கூடிய வீடு 3ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 4 குடைவர் 3ஆம் வீட்டில் இருந்தால் வீடு, மனை, சொத்து இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் ஏதாவது வாங்கும் பொழுது அதற்கு விரயங்கள் கணக்கில் வராது. அப்படி நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத ஏதாவது அசுப விரயங்கள், பணம் தொலைஞ்சு போகிறதோ அல்லது தேவையில்லாத ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு செய்கிறதோ இதற்கெல்லாமே இதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ சுப விரயமாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அசுப விரயங்கள் குறையும். அப்போ அவரே 7ஆம் அதிபதியும் ஆகிறாரு. அப்போ 7ஆம் அதிபதியாகி 3ஆம் வீட்டில் மறையும் பொழுது குடும்பத்துக்காக ஏதாவது விரயங்கள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரங்கள் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். முதலீடு போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 2ஆம் வீட்டில் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ 6 குடையவர் 2ஆம் வீட்டில் இருந்தால் லாபம் வரும். வரக்கூடிய காசு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கடன் அடைபடுவதற்காகவோ அல்லது ஏதாவது ஒரு நோய்க்காகவோ செலவு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு 2ஆம் இடம் தொடர்பு ஏற்படும் பொழுது நீங்க எதிர்பார்த்ததோட பெரிய வேலை வாய்ப்புகள் அல்லது நல்ல சம்பளத்தோட வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரி, இதெல்லாமே சொல்றதுனால அவர் உங்களுக்கு ராகுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது எதிரிகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்பும் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அவரே உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா 3ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு இல்லைங்களா? அப்போ 6 கூடவே 15ஆம் தேதிக்கு மேலே 3ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவு, சகோதர ஒற்றுமை, சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பண வரவு, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே விலகுவது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதியான சனி பகவான். சனி பயிற்சி வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. ஆனால் சனி பகவான் வக்ரமாகிறார். இப்போது மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போது சனி பகவான் வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு 17ஆம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக சனி பகவானுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். ஏழரை சனியினுடைய தாக்கம் குறைந்து விட்டதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வக்ரமாகும் பொழுது முன்னாடி வந்து செயல்படுவார். அப்போ உங்கள் ராசிக்கு சம்மந்தமே இருக்காது.
அப்போது இந்த காலகட்டங்கள் ஏதாவது நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் அதெல்லாமே செயல்படுத்தி கொள்ளலாம். விரயங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே வக்ரம் ஆனவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இருக்கும். யாருடைய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் லாபங்கள் நிறைய வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாபங்கள் குறைவாகவும் தேவையில்லாத விரய செலவுகளும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவான். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் 80%, ஒரு 20% வந்து துரதிர்ஷ்டங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், தீய பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். நல்ல பலன் அப்படிங்கிறது 80% இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு நான் வீடியோ முதலே நான் கொடுத்த மாதிரி எந்தெந்த நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28, 29, 30 இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். லாபம் பண வரவெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14, 15, 16, 8, 9, 10 இந்த நாட்களில் நீங்கள் லாபங்களை எதிர்பார்க்கலாம். பண வரவு நிச்சயமாக உண்டு. அடுத்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கிறது, குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டங்கள் எப்போ பெருகும் நாள் அப்படின்னா 20, 21, 22. நோய், கடன் இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 23, 24, 25. அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கணும், குரு வழிபாடு செய்யணும், இதெல்லாமே எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 3, 4, 5. அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்குது. அதே போல் நண்பர்கள் உறவினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 18, 19, 20 இந்த தேதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பயணங்கள் எப்போ போகலாம், பயணங்கள் போனால் எப்போ வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11, 12, 13 இதெல்லாமே இந்த தேதிகள் விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக 60 முதல் 70% நடக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.